வணக்கம் மக்களே. ஸோ இது வந்து எத்தனை பேர் லைவ்ல பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை பேசணும்னு ஆசைப்பட்டேன். என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த அந்த பாயிண்ட்ஸ் அதை பார்த்து அப்படியே அர்ச்சனா அவர்களுடைய காலில் வந்து விழுந்த மாயா. ஸோ அந்த ஒரு மொமெண்ட் வந்து பாகுபலி மொமெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த பிரபாஸ் அவர்கள், சத்யராஜ் சார் அவர்கள் அந்த மலைக்குள்ள ஒரு ஃபைட் நடக்கக்குள்ள பிரபாஸ் அவர்கள் திரும்பிக்குள்ள சத்யராஜ் அப்படியே அந்த கீழே அந்த அப்படி அந்த பரிசு பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது மாயாவோட சகோதரி அவங்க வந்து சோசியல் மீடியாவில் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருக்காங்க. அதை பற்றியும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பொதுவாக பிக் பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும், முக்கியமாக தமிழ் பிக் பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும், தமிழ் இல்லை எல்லா லாங்குவேஜ்லையுமே ஃப்ரீ டாஸ்க் நடக்கக்குள்ள வின்னர் யார் அப்படி என்பது உள்ளுக்குள்ள இருக்க நபர்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அந்த ரீதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கின்ற பல பேருக்கு ஒரு இப்போ 2 நாட்களில் 8 ஃபேமிலி வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்த நபர்களோட நடவடிக்கைகள், அவங்க பேசின வார்த்தைகளை பார்த்து, அது மட்டும் இல்லாமல் இப்போ கேம் ஒன்று வைக்கிறாங்க. போன வீக் வந்து டோர் மேக்ஸ் அப்படின்னு, அதுக்கப்புறம் வந்து இந்த வீக் வந்து விம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்டில் வருகின்ற கைதட்டல்கள், அந்த கைதட்டல்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட பார்க்குற ஆடியன்ஸ் கிட்ட தான் 1 hour எபிசோட மறைச்சிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்களுக்கு வந்து இவங்களால அதை வந்து தடுக்க முடியலை. எப்படியோ சத்தங்கள் கேட்டிருக்கு. ஸோ மொத்தமாக கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள வீட்டில் இருக்க பல பேருக்கு தெரிஞ்சுட்டு, ஓகே இந்த சீசன் 7 அர்ச்சனா அவர்கள் தான் வின்னர், அர்ச்சனாவுக்கு தான் மக்களோட ரசிகர்கள் படை இருக்கு அப்படி என்பதை அவங்களால ஆல்ரெடி முதலே வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ஃப்ரீ டாஸ்கில் வரும் நபர்கள் எல்லாருமே அர்ச்சனா அவர்களை தேடி போறதும், தங்கமே அப்படின்றது, அவங்கள ஹக் பண்றது, கட்டி பிடிக்கிறது, பாராட்டுறது அப்படின்னு இருக்கக்குள்ள எல்லாருமே வந்து இப்போ சீசன் போல ஆரி அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள ஹவுஸ் மேட்ஸோட ரிலேஷன்ஸ் எல்லாம் இருக்கக்குள்ள எப்படி ஆரியை போய் பாராட்டினார்கள், ஆரிக்கிட்ட நன்றியை சொன்னார்கள் அப்படியோ, அதே மாதிரி இப்போ சீசன் 7ல வந்து அர்ச்சனா கிட்ட வர்றவங்க போறவங்க எல்லாருமே அர்ச்சனா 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 அப்படின்றாங்க. ஸோ அதனாலேயே அவங்களுக்கு வந்து ஓகே எல்லாருமே வந்து அதிர்ந்து போயிருக்காங்க, அர்ச்சனா is the winner அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டாஸ்க் ஒன்று, விம் அப்படின்ற டாஸ்க் வந்து இந்த வீக் வந்து வச்சாங்க. போன வீக் வந்து டோர் மேக்ஸ் அப்படின்னது, அது வந்து வெளியில இருக்கிற ஆடியன்ஸ் தான் வந்து ப்ளே பண்றது. இப்போ நமக்கு பிடிச்சவங்க எந்தெந்த டீம்ல இருக்காங்களோ அப்போ அந்த டீமை நம்ம செலக்ட் பண்ணி போட்டு அவங்களுக்காக நம்ம ப்ளே பண்ணணும். அப்போ நம்ம ப்ளே பண்ண ப்ளே பண்ண நமக்கு வர்ற ஸ்கோர் வந்து பாயிண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து அங்கே காமிக்கப்படும், சரிங்களா? ஸோ அதே போல் போன வாட்டியும் அர்ச்சனா அவர்கள் டாப்ல இருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு 1000 2000 அப்படின்னு பாயிண்ட்ஸ் வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் டீமுக்கு மட்டும் 32,000 என்ன பாயிண்ட்ஸு. அப்பவே எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, ஓகே இது அர்ச்சனாக்கு தான், அர்ச்சனாக்காக தான் இப்படி மார்க்ஸ் வந்திருக்கு, பாயிண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இந்த வீக் வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து இன்னொரு வேற டீம்ல போனாங்க விம் சேலஞ்சில்.
அர்ச்சனா அவர்களோட டீம்ல தினேஷ் வந்து ஓண்டட்டா வந்தார். ஸோ நான் அர்ச்சனாவோட டீம்ல தான் இருப்பேன், அப்பதான் நம்ம வந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ மாயாவும் ஓண்டட்டா தான் வந்தா, சரிங்களா, அர்ச்சனாவோட டீம்ல. ஸோ அப்போ இன்று வந்து அந்த ரிசல்ட் வந்து காமிக்கப்பட்டது. அதில் அர்ச்சனா அவர்களுடைய டீமுக்கு 52,000 பாயிண்ட்ஸ், மீதி நபர்களுக்கு வந்து 10,000 கூட தாண்டல. அப்போ உடனே மாயா வந்து தலைவி அப்படின்ற மாதிரி அந்த கீழே விழுற மாதிரி அந்த பரிசு பண்ற மாதிரி அந்த பாகுபலியை பார்த்து கட்டப்பா வந்து அந்த பரிசு பண்ணுவார்ல, அதே மாதிரி வந்து பண்ணாங்க. அது பார்க்க மாசா இருந்துச்சு. உண்மையாவே இந்த சீசன் 7ஓட பாகுபலி அர்ச்சனா தான், கட்டப்பா வந்து மாயா தான். பிரதீப்புக்கு அவங்க பண்ண விடயம் கண்டிப்பா. அதாவது இது எப்படி பார்க்கலாம்னா, பிரதீப் வந்து பாத்தீங்கன்னா பாகுபலியோட அப்பா, சரிங்களா, கட்டப்பா வந்து இந்த மாயா. ஸோ ரெண்டாவது பாகுபலி, அந்த பாகுபலியோட மகன் அவர் வந்து அர்ச்சனா. ஸோ இப்போ அந்த கனெக்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்குல்ல? ஸோ இது வந்து நடந்த விடயம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயாவோட சகோதரி அவங்க சோஷியல் மீடியாவில் ஏதோ மணிக்கு ஏதோ டொனல் பண்ணி போட்டிருக்காங்க போல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னா, மாயாவோட சகோதரி நாளைக்கு வராங்களாம் அப்படின்னு. அப்பா சாமி. ஸோ இந்த மாயாவுக்கு நிறைய வருகின்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் அர்ச்சனாக்கு எப்படி மரியாதையை கொடுக்குறாங்களோ, இந்த மாயாவுக்கு வந்து செம்ம பல்ப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் 1 hour எபிசோடில் வராது. ஸோ இந்த அர்ச்சனா இப்போ இந்த மாயாவோட சகோதரி வரைக்குள்ள நிறைய ரகசியங்கள் பேசப்படும். அதெல்லாம் 1 hour எபிசோடில் வராது. ஸோ 1 hour episode பார்ப்பவர்கள் இந்த மாயா அப்புறம் இந்த மாயாவோட சகோதரி போட போகின்ற திட்டங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரை லைவ்ல பாருங்க. தரமான என்ன சொல்லுங்க நிறைய விடயங்கள் வெளியில வரும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் பேச வந்த விடயங்கள் இவ்வளோ தான் பேசியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பட் வாட்எவர், இந்த சீசன் 7ல இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க தகுதி இல்லாத மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இப்படின்ற நபர்கள், அப்புறம் வந்து நேர்மையற்ற கோஸ்டிங் கமல்ஹாசன் பண்ணாலும் மக்கள் இந்த ஷோவை இப்போ வரைக்கும் அந்த பார்க்கின்ற ஆர்வம் இப்பையும் பார்த்து கொண்டிருப்பதற்கு காரணம் அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தர் அண்ட் அவங்களுடைய வெற்றி. அதற்காகத்தான் ஒட்டுமொத்த மக்களும் பார்க்குறாங்க. ஸோ நன்றி.